நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் ஜப்பானைச் சேர்ந்த கசுஹோ ஹனாய். ஸ்ரீ பரஞ்சோதி என்ற உங்களின் எப்போதும் இருக்கும் கருணைக்கு நன்றி. செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்தியாவிற்கு எனது முதல் வருகையின் போது ஸ்ரீ பகவானை நேரில் சந்தித்து அவருடைய ஆசிகளை பெறும் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்தது. அந்த காட்சி எனக்கு இன்னும் தெளிவாக நினைவிருக்கிறது. உங்கள் வழிகாட்டுதலுக்கும் அன்றிலிருந்து எனக்காக நீங்கள் செய்த அனைத்திற்கும் நன்றி. என் உறவுகளை பொறுத்தவரை நான் என் மனைவியின் கோபத்திற்கு விரைவாக எதிர்வினையாற்றுவேன். ஆனால் இப்போது என் மனைவி பேசுவதை முழுமையாக கேட்கின்றேன், குறைவாக கோபப்படுகின்றேன். அதோடு என் சகோதரியுடன் அதிகம் தொடர்பு கொள்ள விரும்பாவிட்டாலும் ஸ்ரீ கல்கி சோமா தீக்ஷா நிகழ்விற்கு பிறகு முதல் முறையாக அவருடன் மதிய உணவு சாப்பிடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த நாள் வரும் என்று கனவிலும் நினைக்கவில்லை. மற்றவர்களை எடை போடுவது இப்போது குறைந்துவிட்டது. என் உறவுகள் திடீரென்று நன்றாக சீரமைக்கப்பட்டு வருகின்றது. என் அன்றாட வாழ்வில் பயம் என்பது இல்லை. நிம்மதியாக இருக்கும் காலங்கள் நீண்டு கொண்டே செல்கின்றன. செய்ய வேண்டிய வேலைகள் துல்லியமாகவும் விரைவாகவும் செய்யப்படுகிறது. மேலும் சோர்வு இருப்பதில்லை. செல்வம் தேவைக்கேற்ப வருகின்றது. எனக்கு தேவையான எந்த தகவலும் திடீரென்று ஒரு நுண்ணறிவாக வருகிறது. இனி நிதியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கடந்த காலம் விரைவில் மறந்து விடுகின்றது. நான் உயிருடன் இருக்கின்றேன் என்று நினைக்கும் போது என் இதயம் வெப்பமடைகிறது. மகிழ்ச்சியின் உணர்வு எழுகிறது. சாதாரணமாகவும் இயற்கையாகவும் வாழ்வது ஒரு அதிசயம் மற்றும் அற்புதமான விஷயம். ஒரு ஜோடியாக நடைப்பயிற்சி மேற்கொள்வது, குடும்பமாக ஒன்றாக சாப்பிடுவது, நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மற்ற விஷயங்களை செய்வது எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் அற்புதமாகவும் இருக்கிறது என்பதற்காக நான் மேலும் மேலும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். சில உள்உரையாடல் உள்ளது, ஆனால் முன்பை விட குறைவாக உள்ளது. பெரும்பாலும் உச்சநிலைக்கான மந்திரத்தை உச்சரிக்கும் நடுவில் நான் எண்ணத்தை இழக்கும் அளவுக்கு ஆழ்ந்த அமைதி மற்றும் வெறுமை நிலையில் இருப்பதை காண்கின்றேன். என் அன்றாட வாழ்வில் நான் வானத்தை பார்க்கும்போது அல்லது நடக்கும்போது திடீரென்று காரணமற்ற அமைதி மற்றும் காரணமற்ற மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரப்பப்படுகின்றேன். மேலும் அடிக்கடி என் முகம் புன்னகைக்கிறது. ஸ்ரீ பரஞ்சோதி எனக்கு இத்தகைய அற்புதமான நிலைகளை வழங்கியதற்கு மிக்க நன்றி.